Tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள வீரணம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரங்கள் கடந்த 10 நாட்களில் வெட்டி கடத்தப்பட்டுள்ளதாகவும், இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகமோ ஊராட்சி செயலாளர், கிராம நிர்வாக அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் மரத்தை வெட்டி கடத்தி விற்பனை செய்தவருக்கு உடந்தையாக செயல்பட்டனர் என சமூக ஆர்வலர் குற்றச்சாட்டை முன்வைத்து காங்கேயம் வட்டாட்சியர் மோகனனிடம் புகார் கொடுத்துள்ளனர். காங்கேயம் பகுதியில் பெரும்பாலான இடங்கள் வேலி காடுகளாகவும் விளைநிலங்களாகவும் கால்நடைகள் மேயும் பச்சை நிலப்பரப்பாகவும் உள்ளது. மேலும் கிராமத்து சாலைகளின் இருபுறமும் காணப்படும் மரங்கள் பல்வேறு இடங்களில் வெட்டி கொள்ளையடிக்கப்படுகிறது. இதனால் பல்வேறு பகுதிகளில் பசுமை இழந்து நிலத்தின் வெப்பநிலை அதிகரிக்கவும் நிலத்தில் ஈரப்பதம் குறையவும் தேவையற்ற முட்புதராகவும் மட்டுமே காணப்படுகிறது. மேலும் கடந்த 10 நாட்களாக வீரணம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட சாம்பவலசு செல்லும் சாலையில் மரத்தை சமூக விரோதிகள் வெட்டியுள்ளதாகவும் புகாரை தொடர்ந்து ஒருவர் மீது வழக்கு தொடரப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் வேர்கள் என்ற தன்னார்வலர்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சங்கரகோபால் தலைமையில் காங்கேயம் வட்டாட்சியர் மோகனன் இடம் புகார் மனு ஒன்று வழங்கப்பட்டது. அதில் மரம் வெட்டும் பணிகள் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக நடைபெற்றதாகவும், வெட்டப்பட்ட மரங்கள் அதே இடத்தில் துண்டுகளாக வெட்டப்பட்டு இரவு பகலாக லாரியில் ஏற்றி விற்பனைக்கு அனுப்பப்பட்டதாகவும் தெரிவித்தனர். மேலும் மரம் வெட்ட வேண்டுமென்றால் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், இறுதியாக வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுக்கப்பட்டு மரம் வெட்டுவதற்கு முறையான ஆதாரம் ஆகியவைகளை வழங்கிய பின்னரே வருவாய்த்துறை அனைத்து அதிகாரிகளும் நேரில் ஆய்வு செய்து பின்னரே மரம் வெட்ட அனுமதி வழங்கப்படும். ஆனால் இங்கோ எந்த அதிகாரிகளிடமும் அனுமதி பெறாமல் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரங்களை வெட்டி கடத்தி விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மரம் வெட்டுவதற்கு 10 நாட்களுக்கு மேலாக நடைபெற்ற போதும் ஒரு அதிகாரிகள் கூட வீரணம்பாளையம் ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் மற்றும் செயலாளர், வீரணம்பாளையம் கிராம நிர்வாக அதிகாரி யாரும் கடந்த 10 நாட்களாக கண்டு கொள்ளவில்லை எனவும், இதனால் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மரங்கள் வெட்டி கடத்தி விற்பனை செய்யப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் இதுகுறித்து சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தால் ஊனமுற்ற ஒருவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து அவருக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வீரணம்பாளையம் ஊராட்சியில் யாருடைய பின்னணியில் மரங்கள் வெட்டி கடத்தப்பட்டதோ அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலும் மரம் வெட்டியும் கவனிக்காமல் இருந்த அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்றனர். மேலும் மரம் வெட்டியவர்கள் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து கொடுக்க வேண்டும் என தெரிவிக்கின்றனர்.
வணக்கம். இப்போ நான் வந்து காங்கேயம் தாலுக்கா வீரணம்பாளையம் ஊராட்சியில் வந்து எம்ஜிஆர் நகர் ஒரு நகரம், அந்த சாலை ஒட்டி இருந்த வேப்ப மரங்கள், அப்புறம் பட்டக்காரம்புதூர்னு சொல்லி அங்கே வந்து ஒரு 30 ஏக்கரா குளம், அதில் இருந்தக்கூடிய மரங்கள், அப்புறம் ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ளே இருந்த ஒரு பெரிய மரம், அதே கிட்டத்தட்ட 60,000 70,000 போங்கிறாங்க. அந்த மரத்தையெல்லாம் வந்து கோட்டாட்சியரோ வட்டாட்சியரோ, ஏன்னா அது வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், அந்த மரங்களை வெட்டியிருக்கிறாங்க. அது 10 நாளாக வந்து மரத்தை அறுத்து போட்டு கிளையெல்லாம் வெட்டி ஆட்டோவில் ஏற்றி வியாபாரத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 லட்சம் ரூபா அந்த மரத்தை விற்றுருக்குறாங்க. இதுக்கு வந்து அந்த கிராமத்தில் இவ்வளவு சம்பவம் 10 நாளாக மரத்தை ரோட்டில் ஓட்டு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அது கூட இந்த கிராம நிர்வாகர் தெரியல, அடுத்தது பஞ்சாயத்தினுடைய ஊராட்சி செயலாளருக்கு தெரியல, இல்லை இவங்களே எல்லாம் உள்ளடி கூட்டானும் தெரியல. ஆகவே நாங்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து வட்டாட்சியர்கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்குறோம் வேர்கள் அமைப்பு சார்பாக. என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி அந்த மரத்தை வெட்டிய மர்ம நபர் யார் கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு உடந்தையாக இருந்தவங்க யார் கண்டுபிடிக்கணும், அவங்களை கண்டுபிடிச்சி இவங்க விற்ற மரத்தினுடைய மதிப்புக்கான பணத்தை அபராதமாக வசூல் பண்ணணும். அதுபோக எத்தனை மரம் வெட்டப்பட்டதோ அதனுடைய எண்ணிக்கை இப்போ கவுண்ட் பண்ணி அத்தனை மரங்கள் நட்டு வளர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த மரத்தை வந்து சம்பவமே இல்லாமல் தொடக்கூடிய அந்த தைரியம் மக்கள்கிட்ட போகும். இப்போ வந்து இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஃபைன் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் குண்டர் சட்டத்தில் கூட அடைக்கலாம். ஏன்னா மனிதர்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரியை வந்து இந்த மரத்தை வெட்டினவங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.